சகோதரிகளே, அவர் வரும் நாளோ வேளையோ உங்களுக்கு தெரியாது. எனவே தெரியாது என்பதனால் அவர் வரமாட்டார் என்று ஐயப்பட வேண்டிய அவசியமில்லை. கண்டிப்பாக வருவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது, உறுதி இருக்கிறது, அதற்கான அத்தாட்சி உள்ளது. எனவே அவர் வருவார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்ற பொழுது, எப்பொழுது என்பது தெரியாமல் நமக்கு மறைவாயிருக்கின்ற பொழுது எப்பொழுதுமே நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் இன்றைய நற்செய்தியிலிருந்து பெற்றுக்கொள்கின்ற செய்தியாக இருக்கிறது. காரணம், இதை ஓர் மனக்கோலத்திலே நள்ளிரவிலே மணமகன் வருகின்ற ஒரு நிகழ்ச்சியோடு 10 கன்னியர்கள் என்ற வகையிலே ஆண்டவர் இயேசு இதை விளக்குகின்றார். எப்பொழுது என்று தெரியாததினால் அவர்கள் சற்று அசந்து விட்டார்கள், அயர்ந்து விட்டார்கள், உறங்கிவிட்டார்கள். திடீரென்று எழுந்து அவர்களுக்கு எண்ணெய் பற்றவில்லை என்று அலறுகிறார்கள், அங்கலாய்க்கின்றார்கள். ஆனால் எதை கடன் வாங்க முடியுமோ, எதை கடன் கொடுக்க முடியுமோ, எதை பிறருக்காக நாம் செய்ய முடியுமோ அதைத்தான் நாம் செய்ய முடியும். எனவே அன்புக்குரியவர்களே, எண்ணெய் உள்ளவர்கள் எண்ணெய் இல்லாதவர்களிடம் கொடுக்க வேண்டும் என்று நாம் நினைக்கலாம். அவர்கள் என்ன சொல்கின்றார்கள்? ஒருவேளை எங்களுக்கும் உங்களுக்கும் இல்லாமல் போய்விடலாம், ஆக 10 பேரும் வீணாக போய்விடலாம், எனவே இப்பொழுது அதை கொடுக்க முடியாது என்று அவர்கள் சொல்ல, அந்த 5 அறிவிலிகளாக அந்த கன்னியர்கள் மணமகனை சந்திக்க தகுதியில்லாதவர்களாக அவர்கள் சென்று விட்டார்கள். 5 அறிவார்ந்த அந்த கன்னியர்கள் மட்டும் மணமகனை வரவேற்கின்ற அந்த ஒரு நிலைக்கு ஆளானார்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலே அடிக்கடி நாம் நினைக்க வேண்டும், என்னுடைய அப்பா அப்படிப்பட்டவர், என்னுடைய அம்மா அப்படிப்பட்டவர் என்று சில நேரங்களிலே என்னிடம் வந்து ஒரு சில பேர் சொல்லுவார்கள். நல்லதுதான், அதனால் உங்களுக்கு உடனடியாக எல்லாவற்றையும் செய்துவிட வேண்டும் என்று நினைக்குவது தவறு. நாங்கள் அந்த குடும்பம் அல்ல, எங்களுடைய குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம், இப்படிப்பட்ட குடும்பம், எப்படிப்பட்ட குடும்பமாக இருந்தாலும் சரிதான், இந்த குடும்பம் எப்படி இருக்கு அதுதான் மிக முக்கியம். எனவே அவர்களுடைய நன்மைத்தனத்தினால் நான் நற்செயல்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பது தவறு. காரணம், அவர்களுடைய ஆன்மீகத்தினால் நான் மீட்கப்படுவேன், நான் ரட்சிக்கப்படுவேன் என்று நினைப்பதும் தவறு. எனவே தான் இந்த ஆன்மீகம் என்பது, மீட்பு என்பது அவரவர்கள் அவரவருக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதமாக இருக்கிறது. என்னுடைய தந்தை தாய் என்னுடைய மீட்புக்காக அவர்கள் என்ன செய்ய முடியும்? என்னை வளர்க்கத்தான் முடியும். ஆனால் அந்த மீட்பை பெற்றுக்கொள்வது என்பது என்னை பொறுத்து இருக்கிறது. எனவே தான் எண்ணெயை அவர்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு நிலை என்பது நம்முடைய ஆன்மீகத்தை பிறருக்கு தர முடியாத நிலை. அவர்களுடைய மீட்புக்கு நான் ஆன்மீக அளவிலே நான் பொறுப்பாக இருக்க முடியாது என்ற வகையிலே ஒவ்வொருவரும் விழிப்பாயிருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையிலே இந்த ஆன்மீகத்தை கொண்டிருக்க வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். அன்புக்குரியவர்களே, என்னுடைய பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் மட்டும் சாப்பிட்டால் போதுமா? ஒருவேளை அந்த குழந்தை வளர்கின்ற வரைக்கும் தான், பால் குடிக்கின்ற வரைக்கும் தான், ஒருவேளை என்னுடைய உணவு, என்னுடைய வாழ்வு முறை என்பதெல்லாம் அந்த குழந்தையை பாதிக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. வளர்ந்துவிட்ட ஒரு குழந்தை இனி பால் குடிக்க முடியாத ஒரு நிலை என்ற நிலை வருகின்ற பொழுது அந்த குழந்தை தானாக சாப்பிட வேண்டும். இனிமேல் அந்த குழந்தைக்காக நான் சாப்பிட முடியுமா? என்னுடைய பிள்ளை நன்றாக படித்து முன்னேற வேண்டும் என்பதற்காக நான் படித்து பரீட்சை எழுத முடியுமா? எதை நாம் கடன் கொடுக்க முடியுமோ அதைத்தான் நாம் கொடுக்க முடியுமே ஒழிய அதற்கு மேல் நாம் செய்ய முடியாது. எனவே விழிப்பாயிருக்க வேண்டும். அவரவருடைய மீட்பை அவரவர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் விரும்புகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, இத்தகைய வார்த்தைகளை நாம் கேட்கின்ற பொழுது இறைவன் நமக்கு தருகின்ற அந்த எச்சரிக்கை, நாளோ நேரமோ தெரியாது, விழிப்பாயிருப்போம் என்பதை ஏற்று இறையருளை வேண்டி மன்றாடுவோம். ஆமென்.